ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகு ஆத்தாரியத்தை தெறிக்க விடுது, களமே அதிர விடுது.
அடுத்து
ஆனால் எஸ்விடி போர் வசன ஜோதி வழங்கும் ரொக்க பரிசுப்பா.
ஏய், மஞ்சள் போடாத, மஞ்சள் யாரையா போடுறது?
எஸ்விடி மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாத. எஸ்விடி போர் வசன ஜோதி வழங்கும் ரொக்க பரிசு. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்பான். காலை வெற்றி பெற்றது. கை தூக்கி ஆட்டம் போட்டு பிங்க் கலர் டிஷர்ட் ரெண்டு பேரும் வெற்றி பெற்றீங்க. பிங்க் கலர் சட்டை. என்னையா ஆட்டம் ஆடுறீங்க நீங்க? ஆனா எப்படி நிப்பாட்டுங்க கொஞ்சம்.
மாட்டுக்காரு எங்க பாருக்காரு?
அண்ணே கொஞ்சம் அப்படியே நிப்பாட்டு, பேச்சு மாத்தணுமாண்ணே. இதான் அந்த பேச்சு கடைசி மாடு. விராலிமலை புல்லட் குரூஸ் எஸ்பி குட்டி புளிப்பான். விராலிமலை புல்லட் குரூஸ் எஸ்பி மாடு குட்டி புளிப்பான். விராலிமலை எஸ்பி புல்லட் குரூஸ் குட்டி புளிப்பான். மாடு உண்மையிலே நல்ல மாடு. தனியா விட்டா அது வாட்டில அதை அழுத்தி அழுத்தி கொண்டு போய் மாடு வெட்டி போட்டு எப்படி நிப்பாட்டிக்கிறேன். ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க. என்ன கேட்ட திறக்கிறாரு யாரு? எந்த ஊர் கரியா? ஐயா ஐயா, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு நாள் மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, அழகு அழகு அருமையான பாவத்தை அவன் இந்த குழியில குத்துதே. பாரு தம்பி, என்ன போறான்? ஐயா ஐயா, அசால்ட்டா நினைக்க கூடாது பாருங்க. நல்ல மாடுங்க. வாழை பிடிக்காதனே, வாழை பிடிச்சா கெட்டு போயிரும் மாடு. ஐயா ஐயா, நல்ல காலை, நல்ல வீரர். மாடு நல்ல 3 வாட்டி முயற்சி பண்ணுச்சு. காலைக்கும் சிறப்பு, வீரருக்கும் சிறப்பு. பிரான்சிஸ் வாத்திய நினைவு மாடு. மாடு சூப்பர் சர்வீஸ் பாண்டியன் மாடு கருடன் பா.
சீக்கிரம்
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஏய், விட்டுருப்பா.
ஒருத்தர் மட்டும் மத்தவங்க தொந்தரவு பண்ணாங்க.
மாட்டுக்காரு மாட்டுக்கார விட்டுரு, மாட்டுக்காரு அடிக்காத, மாட்டை ஒண்ணும் பண்ணாத.
பரவாயில்ல, நல்லா 16 முழம் மல்லிகை போய் சம்முன்னு சுத்தி இருந்திருக்காப்புல. ஓட்டுறா ஓட்டுறா, மத்த தொந்தரவு பண்ணாதே. மாட்டை போய் பெரிய பண்ணாத.
மாட்டுக்காரு மாட்டுக்காரு,
முன்னாடி மாடுபிடி வீரர்கள் இருந்தீங்கன்னா மாடு ஜெயிச்சு அடிச்சுட்டு முன்னாடி மாடுபிடி நிக்காதீங்க, வந்துருக்காங்க.
நீ சைகை கொடுக்காதப்பா, சைகை கொடுக்காத.
சைடுல நிக்காதீங்க யாருமே. மாடுபிடி வீரர் வெட்டி போயிட்டார். பின்னாடி நிக்கிறேன்னு சொல்லி சைடுல ஒருத்தர் சொல்லி விட்டுருக்காப்புல. எப்படியாச்சும் எமர்ஜென்சி தீயணைப்பு துறை கொண்டு வந்துடுறாப்புல. அவங்க பாவம் வேலை கொடுக்குறதுக்கு. இப்ப கை தூக்கி வெளியில போடுப்பா, கை தூக்கி வெளியில போடு.
கூட்டிட்டு போப்பா, அப்படியே எடுத்துட்டு போயிரு, வந்துரு போ, கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அழகு அழகு, உண்மையிலே சூப்பர் மாடுங்க.
கயிறு சுத்திருச்சு காலில் நல்ல வேலை.
இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு புள்ளி நகரப்படி பூசாரி சிறப்பா கூத்தூர்படி எஸ்டிஆர் அடங்கும் 10,000. மாடு வெற்றி பெற்றது. மதுரை சிறுத்தை கனி மாடு காளிப்பா. மதுரை சிறுத்தை கனி மாடு காளி. மாடு சூப்பர், அருமையான மாடு வெற்றி பெற்றது.
எடுத்தவங்க
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு உண்மையிலே சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றது. அருமையா கயிறு போடுறாப்புல பிங்க் கலர் சட்டை.
அண்டா கமிட்டி வழங்கும்.